உங்களை அடித்து ஓட விட்டாங்க. ஒரு நைட்டில் துள்ள துடிக்க திரும்பி கூட பார்க்காம ஓடுனீங்க பனையூருக்கு. நான் பிரேக் பண்ண பிறகு ரொம்ப பேர் நம்பலை, நம்ம கூட இருக்கிற தம்பிகளை நம்பலை, மூத்த பத்திரிகையாளராக தெரிகிற பல பேர் கூட நம்பலை. கூப்பிட்டு சொல்கிறேன் ஒருத்தரை, பிரேக்கிங் போடுங்க, பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க 100%. அப்படியா அண்ணா அப்படியா அண்ணன்ட்டு போனாப்புல. கரெக்டாக ஒரு வாரம் பொறுத்து நியூஸ் 18ல் அவங்க இங்கே போட்டால் எங்கள் தலைவர் கோச்சிக்கு வரோம். இது இஸ்லாத்துலேயும் கிடையாது, தர்கான்றது கிடையாது, தர்கா கான்செப்டே கிடையாது. நீங்கள் தர்காவுக்கு போனீங்கன்னா நீங்கள் அடுத்த செகண்டு நீங்கள் முஸ்லீம் இல்லைன்னு குரானில் இருக்கு. திமுகவுடைய ரெப்ளிகா மாதிரி நீங்கள் இருக்காதீங்கன்னு சொல்லி தான் தீபாவளி வாழ்த்துலாம் சொல்ல சொன்னார். தீபாவளியை துக்க தினமாக அனுபவிங்கன்னு சொன்னார். அப்புறம் கிறிஸ்மஸ்க்கு அது பொருந்தாதா?
ஒருவர் இறந்தது.
நியூ இயருக்கு அது பொருந்தாதா? அரசு ஊழியர்களில் ஒரு டீம் இருக்கும்ல, டிஎம்கே டீம், அதெல்லாம் கொஞ்சம் வரவேற்று. எங்கேயாவது முதலமைச்சர் கேக் ஊட்டி பார்த்துருக்கீங்களா? எந்த முதலமைச்சருக்காவது அந்த மாதிரி கூத்துலாம் இந்த இது ஆட்சியில் தான் நடக்குது.
இங்க வரனால உங்களுக்கு 100 ஓட்டு கூட கிடைக்காதுன்ற மாதிரியான பொருள்பட முடியாதானே. நான் நீங்க வந்து இருக்கீங்கன்னா கலந்துக்கிறேன், ஆனா ஓட்டே கிடைக்காதுன்னு சொல்லி என்னப்பா பொசுக்கு இப்படி சொல்லிட்டேன்ற மாதிரியான தங்கத்தமிழ்ச்செல்வன் காரை மறிச்சு ஒருத்தர் கோஷம் போட்டதுக்கு அவ்வளவு கோவப்பட்டு அடிக்கிற வரைக்கும் போயிட்டாரு.
அதாங்க சொல்கிறேன், டெய்லி
ஒரு எம்பி இந்த அளவுக்கு போலீஸ்காரர் சமாதானப்படுத்துறாரு, கூட இருந்தவர் சமாதானப்படுத்துறாரு.
அப்படிதான் சார் அடிக்கலல்ல.
காணொலிகள் அப்படியே பிரேக்கிங் நியூஸா வந்திருக்கு.
இதே வேற அதிமுக இல்லை வேற யாராவது பண்ணியிருந்தா என்ன ஆக்கியிருப்பாங்க.
ஸ்பெக்ட்ரம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அப்துல் MUTHALEEF இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
டெல்லி அழைத்து விசாரணை, சிபிஐ கிடுக்கிப்பிடி விசாரணை, கரூர் ஸ்டாம்பேடு சம்பவத்துல பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. மதிய சாப்பாட்டுக்கு கூட புசியை விடலை அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள். பொங்கல் இந்த தடவை டெல்லியில தான் அப்படின்ற மாதிரி குமுதத்துல கூட சில விஷயங்கள் சொல்லப்பட்டு ஒரு ஆர்டிகல் மாதிரி வந்திருக்கு.
குமுதத்தில் போட்டால்
இல்ல நடந்திருக்கா, இல்ல எதுக்கான நெருக்குதல் இது, இல்ல உண்மையே இந்தபடியான நகர்வு நடந்தா என்ன நடக்கும் அப்படின்ற கேள்விகள் இருக்கு.
உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் தான் போய் தலையை கொடுத்தீங்க. உங்களை அடித்து ஓட விட்டாங்க. ஒரு நைட்டில் துள்ள துடிக்க திரும்பி கூட பார்க்காம ஓடுனீங்க பனையூருக்கு. நிர்வாகிகள்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. சாதாரண கேஸ் தான் அது. இது என்ன கொலை கேஸா? இது பெரிய ஸ்டாம்பேட் நடக்குது.
பயத்துலதான்
பயத்துலன்னா எதுக்கு அரசியல் வரீங்க? அப்புறம் எதுக்கு இது காட்டிட்டு அந்த அவ்வளோ கூட்டத்தை சேர்க்குறீங்க? 41 பேர் செத்து போனான்ல, உங்களுக்கு வந்தால் ரத்தம், அவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? பயத்துலன்றீங்க. இதெல்லாம் நடக்கும் தெரியும்ல. வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போவீங்களா? ரோட் ஷோ நடத்தினுக்கிறீங்க. காலையில் 7 மணிலேருந்து நைட்டு 7 மணி வரையும் காத்து கிடக்குறாங்க. 12 மணிக்கு வருவான்னு பேட்டி கொடுக்குறாரு பொதுச் செயலாளர். 7 மணிக்கே அவன் வந்துட்டான். சரி 2 மணிக்கு வந்துடுவான், அது சாப்பிடாம கொள்ளாமல் காத்து கிடக்குறாங்க. 3 4 5 6 4 மணிக்கு மேலே ஒரு கூட்டம் உள்ளே வருது. நீங்கள் ஒரு கூட்டத்தை வரும்போதே கூட்டிகிட்டு வரீங்க. இதெல்லாம் மக்களை பற்றி கொஞ்சமாவது அக்கறைப்பட்டீங்களா?
ஒன்றும் பொறுப்பே இல்லைன்னு தட்டி கழிச்சுட்டு போக முடியுமா?
லேட்டா வந்தது தப்பு தான் சார். ஆனா இந்த உயிரிழப்புக்கு அவர் தான் காரணம் அப்படின்றத கொண்டு போறத வந்து
உயிரிழப்புக்கு அவர் தான் காரணம்னு சொன்னப்போ மறுத்தீங்களா? நின்று பேட்டி ஈட்டி கொடுத்தீங்களா? சொல்லுங்க. ஆதவ அர்ஜுனா கொடுத்தாரா?
எல்லா தரவுகளும் கொடுத்துருக்காங்களே.
இருங்க இருங்க, புஸ்ஸி ஆனந்த் கொடுத்தாரா? துள்ள துடிய ஓடி ஒளிஞ்சு போனீங்கல்ல
ஒரு 15-20 நாள் அப்ஸ்காண்டு.
அன்னைக்கு நைட்டு எவ்வளோ பெரிய சம்பவம். விஜய் வந்து பெரிய குற்றவாளி மாதிரி காமிச்சாங்களா இல்லையா? அமைச்சர்லாம் போய் கண்ணீர் விட்டு அழுதுது, எல்லாம் நடந்ததா? விடிய காலில் யார் அதை திருப்பி போட்டது? அந்த பிரச்சனையை யாருங்க திருப்பி போட்டது?
எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கொடுத்த அந்த பிரஸ் மீட்டு தான்.
அந்த ஒரு பேட்டி உன்னை காப்பாத்துச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் அண்ணாமலை கொடுத்த பேட்டி உன்னை இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண வச்சது. அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர்கள்லாம் உனக்கு துணையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நீ மூச்சு விட முடிஞ்சது. 2-3 நாளைக்கு பிறகு இந்த ஜனநாயகன்ல இவர் எப்படிங்கிறாரு, அப்படி ஆடுறதெல்லாம் பண்றிய, அங்கே எப்படி பேட்டி கொடுத்தீங்க?
அப்படியே விட்டுருந்தாங்கன்னா
தலைவனா எப்பவுமே தலைவனா தானே இருக்கணும். பேட்டி கொடுக்க வேண்டியதானே? இல்லை இந்த வீடியோ போட்டிங்களா, பேச வேண்டியதானே? என் மக்களுக்காக நான் இருக்கிறேங்க, நானா செஞ்சேன், எனக்கு மட்டும் பங்கு இருக்குதா? அரசுக்கு பங்கு இல்லையா? அதில் என்ன குற்றவாளி ஆக்குறீங்க, எங்க இவங்களெல்லாம் தேடி பிடிச்சி வழக்கு போடுறீங்கன்னு சொல்ல தைரியமாக பேச வேண்டியதானே? சிஎம் சார் அவங்களெல்லாம் விட்டுருங்க சார், இதுதானே இந்த துணி தானே வந்தது,
அங்கதான் இருப்பேன், வீட்டுக்கு வாங்க.
வீட்டுக்கு வாங்க, என் மேலே வேணால் நடவடிக்கை எடுங்க சார், இதானே சொன்னார். பொதுச் செயலாளரே ஓடி போனது எந்த கட்சியில பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ பெரிய கைதெல்லாம் சந்திச்சாரா சீமானு. தேச விரோத சட்டத்திலே தூக்கி உள்ளே போட்டாங்க. ஓடி ஒளிஞ்சாரா? இல்லை எங்கேயா போயிட்டு முன்ஜாமீன் கேட்டாரா? 1.5 வருஷம் மேலே இருந்தார் இல்லைங்க. எந்த தலைவனாவது பயந்துருக்கானா?
எவ்வளவு கொடுமையான ஒரு, நம்ம வாதிடவே முடியாது.
ஆ
எப்படி போய் ட்ரெயில் போறது?
ஆ அந்த மாதிரி பல தலைவர்கள் தூக்கி உள்ளே போட்டுருக்காங்க. அந்த காலத்துலலாம் இந்திய எதிர்ப்பு போர்லேருந்து அதுக்கு முன்னாடி இந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் 7 வருஷம் 8 வருஷம்லாம் ஜெயிலில் இருந்திருக்காங்க. ஜெயலலிதா 28 நாள் ஜெயிலில் இருந்தாங்க, ஓடியா ஒளிஞ்சாங்க. முன்ஜாமீன் ரத்து, போலீஸ் வரும் தெரியும், உட்காந்தாங்க. வந்தோடனே ஒரு 5 நிமிஷம் பூஜை பண்ணிட்டு வந்துட்டு வந்து போய் 28 நாள் ஜெயிலில் வச்சுருந்தாங்க. அப்போ உங்களுக்கு இது எதுவுமே தெரியாது, ஆசை மட்டும் இருக்குது. அதான் ப்ளஸ் மட்டுமே தெரியும், மைனஸ் என்ன நடக்குன்னு தெரியாது. உங்களை காப்பாற்றி விட்டதுல அந்த 30 நாளில் உங்கள் மனநிலை எப்படி இருந்தது, உங்கள் கூட இருந்தவன் துள்ள தொடிக்க எப்படி ஓடனா, அப்புறம் நீங்கள் போய் சிபிஐ விசாரணை கேட்டு அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. அந்த டைம்லேயே நான் பிரேக் பண்ணிட்டேன், இவர் என்டிஏ கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறாருன்னு. நான் பிரேக் பண்ண பிறகு ரொம்ப பேர் நம்பலை, நம்ம கூட இருக்கிற தம்பிகளை நம்பலை, மூத்த பத்திரிகையாளராக திரியிற பல பேர் கூட நம்பலை. கூப்பிட்டு சொல்கிறேன் ஒருத்தரை, பிரேக்கிங் போடுங்க, பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க 100%. அப்படியா அண்ணா அப்படியாண்ணான்ட்டு போனாப்புல. கரெக்டாக ஒரு வாரம் பொறுத்து நியூஸ் 18ல் அவங்க இங்கே போட்டால் எங்கள் தலைவர் கோச்சிக்குவாரோ, இவர்கள் படியெழுப்பூர் கோச்சிக்குவாருன்னு சொல்லிட்டு அந்த டெல்லி ரிப்போர்ட்டர் சொல்கிற மாதிரி என்டிஏவோட பேச்சுவார்த்தைன்னு போடுறாங்க.
நேஷனல்
அதுக்கப்புறம் அப்படியே கசியுது. மறுத்தீங்களா?
நாங்கள் யாருடனும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை, யாரிடம் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது, ஒரு கொள்கை எதிரிக்காக நாங்கள் சித்தாந்த எதிரி கூட கைகோர்க்க மாட்டோம் அப்படின்னு தான் மறுத்து அறிக்கை விட்டீங்களா?
ம்.
அப்புறம் கம்முன்னு தானே இருந்தீங்க. அதுக்கப்புறம் 3-4 சுற்று பேச்சுவார்த்தை போச்சு. ஒவ்வொன்றுமே நான் பதிவு பண்ணுறேன். இவர் பேசுகிறாரு, பவன் கல்யாண் பேசுகிறாரு, பதிவு பண்ணுறேன். ஏன்னா போடுறாங்க, நீ கூட வந்து பாத்தியான்னு. நீ இல்லைன்னு மாறு.
அப்ப உண்மைதான்,
ஏங்க ஃபோனில் இவர் தீபாவளி இல்லை துக்க தீபாவளினார்ல, அந்த தீபாவளி வாழ்த்து தெரிவித்து பேசும்போது தான் அவர் பேசுகிறாரு. அதனால தீபாவளி மட்டும் துக்க தீபாவளி, கிறிஸ்மஸ்லாம் கொண்டாடுவீங்களா?
துக்கம் இல்லை.
நியூ இயர் கொண்டாடுவீங்களா? ஒரு வருஷம் துக்கம் தானே அனுபவிங்களா? ஏன் ஜனநாயகன் ஆடியோ நடத்துறீங்க? மக்களோட இருப்பேன் நன்றி செலுத்துவன்றீங்க. 41 பேர் செத்து போய் அந்த வீடு துக்க வீடு தானே? எங்களுக்கு துக்கம் தான் பெருசுன்னு சொன்னீங்கல்ல, துக்கம் நான் 30 நாள் மட்டும்தானா? ஒரு வருஷத்துக்கு எந்த சுப நிகழ்ச்சியும் நடக்காது. இல்லாட்டி துக்கம் தொடரக்கூடாதுன்னு ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்துக்கள்ல துக்கம் வந்துச்சுன்னா ஏதாவது சுப நிகழ்ச்சி இருந்தா தள்ளி போடக்கூடாது,
ம். ஆமா ஆமா, ஏதாவது இளவு வீட்டுல ஏதாவது ஒரு நல்லது பண்ணி ஆகணும்
பண்ணி ஆகணுன்ட்டு உடனே ஒரு நல்ல நிகழ்ச்சி நடத்துவோம். அப்படியா இது?
கல்யாணம் பண்ணிடுவாங்க.
அப்படியா இது? ஏதாவது ஒன்று சொல்லி தொலைங்க. ஒன்று துக்கன்றீங்க, இன்னொரு பக்கம் தீபாவளிக்கு திமுக மாதிரியே வாழ்த்து சொல்லாமல் போனால் எப்படின்னு யோசிக்கிறீங்க. அப்புறம் எங்களை போன்றவரெல்லாம் போட்டு நெருக்கணுன்னா வாழ்த்து சொல்கிறீங்க. அது ஒரு பெரிய கதை. அப்போல்லாம் தவெக ரொம்ப நெருக்கம். அந்த முக்கியமான ஆள்லாம் கூப்பிட்டு இந்த வேலையை பண்ணாதீங்க, எல்லாத்துலேயும் திமுக ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டம் ஆயிடுவீங்க, தயவு செய்து வாழ்த்து சொல்லுங்கன்னு. சார் கார்த்திகை தீபத்துக்கு வாழ்த்து சொல்கிறார் சார் அப்படின்னு சொல்லி தீபத்துக்கு முதல்ல, தீபத்துக்கு எதுக்கு தான் முதல்ல வாழ்த்து சொன்னார். அப்புறம் தீபாவளிக்கு வாழ்த்து சொன்னார், விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொன்னார். இதெல்லாம் சொல்ல வச்சோம். ஏன்னா இல்லாட்டி ரிப்ளிகா, திமுக ரிப்ளிகா தானே அவங்க.
ம்.
என்ன ஏதுலாம் தெரியாது, கண்டதே காட்சி கொண்டதே கோலன்னு ஒரு சிவாஜி கணேசன் படத்துல.
இப்ப இந்த இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லலைன்னா தான் கிறிஸ்தவர்களுடைய வாக்கு கிடைக்குமா? அவங்க அப்படி நினைக்கிறாங்களா?
அப்படி இல்லை, இதுதான் பைத்தியக்காரத்தானாங்க.
அப்படி அதான்
இன்னொன்று உன்னை ஓட்டு போடுறவன் எல்லாம் மெஜாரிட்டி இந்து மக்கள் தானே. அவன் உன்னை அப்படியே பார்க்குறான், இந்துவா கிறிஸ்துவா. திமுக வந்து நீ அவ்வளோ திட்டிக்கிட்டு இருக்கிற, நீ உட்காந்து யார் திமுக தலைவர்கள் இந்த மனோ தங்கராஜெலாம் என்னமோ பெரிய பெரியார் சித்தாந்தவாதி மாதிரி பேசுவார். நேற்று கூட ஒரு கிளிப்பிங் வருது, பரிசுத்த தேவனாகிய இயேசு இவரை நம்மிடம் அமைச்சராக அருள் தந்திருக்கிறார்.
எப்படி இருக்காரு.
இவர் என்ன அந்த கூட்டத்தில் போய் இப்படிதான் நின்னுக்கிற அப்படின்னா எல்லாத்துக்கும் நீ பொதுவாரு, நீ என்ன அவங்க சமூகத்துக்கு மட்டும் தான் நீ அமைச்சரா? எல்லாருக்கும் தானே நீங்க அமைச்சர். எல்லாருக்கும் அமைச்சர்னு காட்டி காட்டி கூட பரவாயில்ல, ஏன் திட்டுறீங்க, இஷ்டத்துக்கு பேசுறீங்க? அது எப்படி சரியா இருக்கும்? அதே தைரியத்தோட இஸ்லாம் மதத்தில் இருக்கிற மூட நம்பிக்கைகளை பேசுவீங்களா? தைரியம் இருக்கா? மூட நம்பிக்கைகள்னா எல்லாருக்கும் பேசுங்க, இல்லை பேசாதீங்க. அவரவர் நம்பிக்கை அவரவரோடங்க. பொதுவாக கடவுளை நம்புங்க, மூட நம்பிக்கைகள் பக்கம் போகாதீங்கன்னு சொல்லிட்டு போங்க. எல்லா மதத்துக்கும். தீ மிதிக்கிறாங்களே, இஸ்லாமியர் தீ மிதிக்கிறியா?
இஸ்லாமியர்கள் தீ மிதிப்பாங்க, சந்தனக்கூடு வரைக்கும் தெரியும்.
எல்லாம் தீ மிதிப்பாங்க. முகரம் பண்டிகையில போய் பாருங்க, சந்தனக்கூடு நடக்கும் போதே தீ மிதிப்பாங்க.
ஏன்னா அது வந்து
இஸ்லாமியர்கள்னா இங்க இருந்து மாறின எல்லாருமே அந்த வழக்கத்தை தாங்க கடைப்பிடிக்கிறாங்க. கொஞ்சம் பேர் நாங்களாம் பண்ண மாட்டோமேன்னுவாங்க, ரொம்ப நெருக்கி கேட்டிங்க வச்சுங்க, இவங்க போயிருப்பாங்க, நாங்களாம் போக மாட்டோமே, நாங்களாம் அப்படி கிடையாதுன்னுவாங்க. 92க்கு பிறகு இந்த தவ்ஹீத் ஜமாத் இவங்கெல்லாம் வந்தா பிறகு கொஞ்சம் சீர்திருத்தம், குரான்ல என்ன சொல்லிதோ அது பிரகாரம் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு என்னன்னு தான் இருந்தது. இப்போ இருக்க முகரம் மாசம்லாம் தீ மிதிக்கிறதுலாம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இது என்னது சந்தனக்கூடு ஊர்வலம் என்னது, அதெல்லாம் இஸ்லாத்துல கிடையாது.
சந்தனக்கூடு தான்
நாகூர் தர்கா, கோவளம் தர்கா, இந்த தர்கா ஜண்டா கொடி கட்டுறது எல்லாமே இந்து மதத்துடைய தொடர்ச்சி தான்.
கொடி கட்டுறது.
இது இஸ்லாத்துலேயே கிடையாது. தர்கான்றது கிடையாது, தர்கா கான்செப்டே கிடையாது. நீங்க தர்காவுக்கு போனீங்கன்னா நீங்க அடுத்த செகண்ட் நீங்க முஸ்லீம் இல்லைன்னு குரான்ல இருக்கு. அடுத்த செகண்ட் நீங்க முஸ்லீம் கிடையாது. ஏன் சொல்ல சொல்லுங்க யாரையாவது. இவர்கள்லாம் போய்கிட்டு நாங்கள் அந்த இது கொடுக்குறோம், அந்த இதுக்கு போறோம் அதுக்கு போறோம்லாம் பள்ளிவாசல் தான் போகணும்.
அப்ப தர்காவுக்கு போக கூடாதுன்னா எங்க போகணும் சார்? முஸ்லீம் பள்ளிவாசல். ஓகே,
இதுவே குழப்பிக்குவாங்க. இந்த கோர்ட்லேயே போய் சொல்றாரு, கோர்ட்லேயே அதானே சொன்னாங்க, வக்போர்டு சார்பா அந்த தர்கால தொழுகை நடக்கிறதுன்னு.
எல்லாம் ஒண்ணுதானேன்றாங்க. பள்ளிவாசலும் தர்கா ஒண்ணுதானேப்பா? ம்
தர்கால தொழுகை நடத்தக்கூடாது, சமாதி அது.
ம் ம்
அங்க போயிட்டு எப்படி தொழுகை நடத்துவீங்க? நீங்க அந்த நோக்கம் எதுக்கு வச்சிருக்கீங்க? இவரை வணங்கணும்னு வச்சிருக்கீங்க. அப்புறம் அங்கே போயிட்டு அல்லாவே வணங்கணும்னா
சாமி வணங்குறீங்களா? ஆ.
நீங்க தொழுகை எங்க வேணா நடத்தலாம், சுத்தமா இருக்கிற இடத்துல நீங்க தொழுகை நடத்தலாம் மேற்கு நோக்கி. ஆனா நீ அங்க சமாதியை புதைச்சி வச்சுட்டு அல்லாவுக்கு எதிராக ஒரு நோக்கத்தை வச்சுக்கிட்டு நீ அங்கேயே தொழுகை நடத்தணும் எப்படி நடத்த முடியும்? தர்கால அப்படி நடத்துனா நான் எங்கேயுமே பார்க்கல. பக்கத்துல தனியா பள்ளிவாசல் இருக்கும். அப்போ பள்ளிவாசல் என்பது மட்டும்தான் இஸ்லாமியர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பேசுவீங்களா மனோ தங்கராஜ்? தர்கா இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? தீ மிதிப்பது அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? இந்த வெள்ளி கை இந்த இதெல்லாம் வைக்கிறாங்களா, அதெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்குதா? பில்லி சூனியம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? கேட்பாரா அவரு? அவர் மதத்திலே கேட்க முடியாது. அதுலயும் இருக்குது, தீ மிதிக்கிறது எல்லாமே இருக்குது.
ம்
அதனால நம்பிக்கை வேற, இது வேற. அதுக்குள்ளெல்லாம் போனீங்கன்னா நீங்க எல்லாத்தையும் பார்க்கணும், இல்லாட்டி கம்முன்னு இருக்கணும். கூடிய வரைக்கும் பொதுவாக பிரச்சாரம் பண்ணிட்டு போயிடணும். இதுதான். அதனால இவர்கள் வந்து எந்த வித இலக்குக்குள்ளேயும் வரமாட்டாங்க. திமுகவுடைய ரெப்ளிகா மாதிரி நீங்க இருக்காதீங்கன்னு சொல்லி தான் தீபாவளி வாழ்த்துலாம் சொல்ல சொன்னாரு. தீபாவளியை துக்க தினமா அனுபவிங்கன்னு சொன்னாரு.
ம் ஒருவர் இறந்தது
அப்புறம் கிறிஸ்மஸ்க்கு அது பொருந்தாதா? நியூ இயருக்கு அது பொருந்தாதா? இப்போ பொங்கலுக்கு அது பொருந்தாதா?
கிறிஸ்துமஸ் பிறந்த நாள் தானே சார்? இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த நாள் தான்.
ஏங்க கிறிஸ்தவ பண்டிகை கொண்டாடுறீங்களாங்க?
ஆமா.
தீபாவளியும் கொண்டாட்டம் தானே?
இல்ல, அவங்க அந்த கொண்டாட்டம் எதனால, அந்த நரகாசுரன் கேட்டதுனால தானே நீங்க கொண்டாடுறீங்க.
ஏங்க அதுக்குள்ள ஏங்க போறீங்க? என்னங்க நீங்க எப்படி இருக்கீங்க? தீபாவளி பண்டிகையா இல்லையா?
பகுத்தறிவு தானே சார். ஆ.
தீபாவளி பண்டிகை தானேங்க.
ம்.
புது துணி எடுப்பீங்கல்ல, கோயிலுக்கு போவீங்கல்ல, பண்டிகை தானே அது. கிறிஸ்துமஸும் பண்டிகை தானே, புது துணி எடுப்பீங்கல்ல, சர்ச்சுக்கு போவீங்கல்ல.
ஏன் பண்டிகையானது அப்படின்றதுதான் சார் அவங்க பகுத்தறிவா கேக்குறாங்க
ஏன் நோலாம் எனக்கு தேவையில்லைங்க. என்ன எப்படி இருக்கீங்க? பண்டிகைன்னு நான் கேட்குறேங்க. தீபாவளி பண்டிகை, கிறிஸ்துமஸ் பண்டிகை, ரம்ஜானு பண்டிகை, பக்ரீத்து பண்டிகை.
சார். நான் என்னன்னா அந்த பண்டிகைய எதனால என்ன காரணம், புராணத்துல என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்றதுனால சார் பகுத்தறிவு அங்க வருது.
ஐயோ ஏங்க, நான் பகுத்தறிவு பத்தி பேசலைங்க, இவங்க சொல்றதை பத்தி பேசுறேன். துக்கம் துக்கம்னாங்களா, அதை கேட்குறேங்க. நீங்க என்னங்க, நீங்க கேள்வியை உள்வாங்கிக்கிங்க, நான் சொல்றதை உள்வாங்கிக்கிங்க.
ம் ம்
நான் தான் அப்படி வெளியே போயிட்டு மறுபடியும் உள்ள வர்றேன்ல. எதுல இருந்து நான் வெளியே போனேன்? மனோ தங்கராஜ் இவங்க தீபாவளி இதெல்லாம் கொண்டாட மாட்டாங்கன்னு சொன்னாங்க, திமுக மாதிரி இருக்காதீங்கன்றதுக்கு நான் தவெக உதாரணம் காமிச்சு வெளியே போனேன். மறுபடியும் தான் உள்ள வர்றேன்ல. தீபாவளியை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றியேன்னு எது கேட்குறேன் நான்? நீ சொன்னல 41 பேர் செத்து போனாங்க தீபாவளி கொண்டாடாதுன்னு, அப்ப கிறிஸ்துமஸும் நீ வேற பண்டிகை இல்லையான்னு நான் கேட்குறேன்.
ம் தீபாவளி அந்த பண்டிகை இல்லை அப்படின்றாங்க.
தலைகீழ இருக்கீங்க, அதை புரிஞ்சுக்கிங்க.
புரியுது.
அப்போ இந்த கான்செப்ட் எப்படி சரியா இருக்கும்னு கேட்குறேன். அப்போ தீபாவளினா மட்டும் இது, கிறிஸ்துமஸ்லாம் மட்டும் ஜாலியாக கொண்டாடுவீங்களா? அப்போ துக்கெல்லாம் கரைஞ்சி போச்சான்னு கேட்குறேன். அதனால இவர்கள் வந்து எந்த விஷயத்திலையும் எதுலையுமே ஒரு அரசியல் கட்சிக்காரது கிடையாது. என்ன ஒன்று எல்லாம் நல்ல கும்பல் இருக்குது, வருது போகுதுன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த கும்பல்லாம் ஓட்டா மாறினாலும் அதையும் தாண்டி ஓட்டு வேணும், அதுதான் ஜெயிக்க வைக்கும்.
உறுதியளிக்கப்பட்ட பென்ஷன், தமிழக அரசனுடைய பென்ஷன் ஒரு மிகப்பெரிய போராட்டம். தேர்தல் நேரத்துல வாக்குகள் கிடைக்காதோன்ற மாதிரி அச்சத்தை கொடுத்த ஒரு விஷயத்த ஈஸியா ஹேண்டில் பண்ணி தமிழக அரசு உறுதி கொடுத்துருச்சு அப்படின்ற கருத்து ஒரு பக்கம் வைக்கப்பட்டாலும் உள்ளபடி அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒன்னொன்னா வெளியில வருது. இது எப்படி திமுகவுக்கு சாதகமா, அரசு ஊழியர்களுக்கு நல்லதா, மக்கள் என்ன நினைக்கிறார்கள் அப்படின்ற
அரசு ஊழியர்கள் அவர்கள் கேட்டது வேற, கிடைச்சது வேற. பழைய ஓய்வூதியம் வேற, இது வேற. இவங்கள்ட்டயே 10% பிடிச்சி அதையே சேமித்து அதே இவர்களுக்கு வந்து ஒரு தொகையாக கொடுத்துட்டு பென்ஷனாக கொடுக்குறதுன்றது. இதை விட எஸ்ஐபியில் போட்டால் ஜாஸ்தி கிடைக்கும். 10%. 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவர்
இருக்கிறதுல ரொம்ப கம்மி, 12, 15லாம் கிடைக்குது.
18, ஒருத்தர் ஒரு 10,000 ரூபா மாதம், 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவர் 10,000 ரூபா மாதம் ஒரு 4-5 பங்குல போட்டாருன்னா எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க. அது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அதில் எவ்வளோ லாபம்.
சிஸ்டமேட்டிக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அவ்வளவுதான்.
ஆமாம், நீங்கள் இப்போ வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு ஷேர் வாங்குறீங்க வச்சுக்கோங்க, 10,000 ரூபா வாங்குறீங்க, ஒரு ஷேர் 1000 ரூபா, 10 ஷேர்.
மாசம் ஒரு தொகையை மாசம் மாசம் போடுறது.
அடுத்த மாதம் ஒரு ஷேர் 2000 ரூபா ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதே 10,000 ரூபாவை 5 ஷேர் வாங்குவீங்க. அப்போ உங்கள்கிட்ட 15 ஷேர் இருக்கும். ஆனால் உங்கள் 15 ஷேரும் 30,000 ரூபா மாறிடும், 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துடும்.
ம்
கரெக்டாக?
ம்
அதுக்கு அடுத்த மாதம் அந்த ஷேர் 500 ரூபா ஆயிடுச்சுன்னா நீங்கள் அந்த 10,000 ரூபாய்க்கு 20 ஷேர் வாங்கலாம்.
ம்
அப்போ 20 + 30 50 ஷேர் வச்சுருப்பீங்க. 50 ஷேருடைய வேல்யூ வந்து 25,000 ரூபா வரும்.
ம் ம்
கரெக்டா? நீங்கள் 30,000 ரூபா போட்டிருப்பீங்க, 25,000 ரூபா இருக்கும். ஆனால் கொஞ்ச நாள்லயே அது 2000 3000ன்னு போச்சுன்னா இந்த ஷேர் நீங்கள் கம்மியான காலத்தில் கூடுதலாக வாங்குறீங்கல்ல, அது எல்லாம் உங்களுக்கு இதுதான் எஸ்ஐபி.
2000 ரூபா வந்துடும்.
இது ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இப்படியே சேர்க்கறதுன்றது உங்களுக்கு அப்படியே டபுள் ட்ரிபிள் ட்ரிபிள்னு போகும். அதுக்கு நீங்கள் நல்ல கம்பெனியாக பார்த்து போடுறதுக்கு உங்களுக்கு கன்சல்டன்ட்லாம் இருக்காங்க. சில கம்பெனிலாம் ஸ்டாண்டர்டு, டாடா சீலோ ஹெச்டிஎஃப்சியோ இந்த மாதிரி பல இது வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும். அதிலலாம் நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஒரு 15 வருஷம் கழிச்சு அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இருக்கும். இதில் லட்சத்தில் தான் இருக்கும். எது நம்ம தமிழக அரசு பிடிக்கிற 10,000 10,000 பிடிக்கிறாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 1,20,000, கரெக்டா?
ம்
10 வருஷத்துக்கு 12 லட்சம், 15 வருஷத்துக்கு 18 லட்சம் உங்களுக்கு கூட ஏதாவது போட்டு கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் பென்ஷன் வந்து உங்களுக்கு அது 50%, இல்லை சம்பளத்தில் 50%னா அடிப்படை ஊதியமாக எல்லாம் சேர்த்தா அது ஒன்று இருக்குது.
மொத்தமா வாங்குற சம்பளத்துல இருந்தா.
அடிப்படை ஊதியம் தான்.
ம்
அடிப்படை ஊதியன்றது ஒன்று இருக்கும், அதில் 50%. நீங்கள் 20,000 ரூபா தான் அடிப்படை வாங்குவீங்க, மற்ற டிஏ அது இதெல்லாம் சேர்த்து 1 லட்சம் வரும். அப்போ அதில் உங்களுக்கு 20,000 30,000னா அதில் 15,000 அந்த மாதிரி தான்.
ம்
இதில் உங்களுக்கு இந்த பிடிச்ச காசு இருக்குல்ல, அதுவே அவங்களுக்கு பெரிய லாபம். இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்னும் உள்ளே போக போக இன்னும் பலரும் சொல்லுவாங்க. நம்ம இப்போவே இதை பற்றி உள்ளுக்குள்ளே போக முடியாது. இது ஒரு வகையான பழைய மந்தையில் புதிய கல்ன்ற மாதிரி ஏதாவது இது பண்ணிட்டாங்க. அவருக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு வேற வழி இல்லை.
அதான் இங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்களே அப்படின்றதான்.
ஏன்னா என்ன சொல்றது, பெருசாக எதிர்பார்க்குற இடத்துல கொஞ்சம் ஓரளவு கிடைக்குதா, வெற்றி வெற்றின்னு கொஞ்சம் சாதிச்சிட்டோம் அப்படின்றது தான் இவருடைய இது. அதனால பல தலைவர்களும் சொல்றது, நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிலேருந்து அண்ணாமலையிலேருந்து அன்புமணி ராமதாஸ் பலரும் இதை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அரசு ஊழியர்களில் ஒரு டீம் இருக்கும்ல, டிஎம்கே டீம், அதெல்லாம் கொஞ்சம் வரவேற்று. எங்கேயாவது முதலமைச்சர் கேக் ஊட்டி பார்த்துருக்கீங்களா?
ம் ம்
எந்த முதலமைச்சருக்காவது அந்த மாதிரி கூத்துலாம் இந்த இது ஆட்சியில் தான் நடக்குது. அதனால இது இன்னும் போக போக அதோடைய இதெல்லாம் பற்றி பேசலாம். இப்போ எடுத்தோன்னே தெரியாது, இன்னும் அரசாணை மற்ற விஷயங்கள்லாம் வந்தால் மட்டும் தான் அது உள்ள என்ன இருக்குன்னு தெரியும்.
அதுல என்ன ஷரத்துகள் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். சார், ஏவிஎம் சரவணன் சாருடைய நினைவேந்தல், அதுல சூப்பர் ஸ்டார் RAJNIKANTH அவர்கள் பேசி அந்த ஒரு வாசகம் என்னன்னா, முதலமைச்சருக்கு மிகப்பெரிய வேலைகள் இருக்கும், ஒவ்வொரு வினாடியும் அவருக்கு ரொம்ப முக்கியம், இங்க வர்றதுனால அவருக்கு ஒரு 100 ஓட்டு கூட சேர்ந்து கிடைச்சிடாதுன்னு அவர் சொன்னதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஏன்னா ஒரு ஒரு எலெக்ஷன்லயும் அவர் சொல்ற
அவர் ஒரு போஷகர்னு சொல்லுவாங்க.
போதகர்.
போஷகர் அதாவது வாழ்த்தி பேசுறவர். அவையில போஷகர்கள் இருப்பாங்க, அவங்க வேலை என்னன்னா வாழ்த்தி பேசுறது. அந்த மாதிரி ஒரு ஆள் RAJNIKANTH. அவர் எங்கே போனாலும் ஏதாவது பேசிட்டு இருப்பார். அவர் பேசுறதெல்லாம் நம்ம தான் பதில் சொல்ல முடியும்.
இல்லை சார், அவரு பாசிட்டிவா தானே சொல்லிருக்காரு. இங்க வரனால அவங்க 100 ஓட்டு கூட கிடைக்காதுன்ற மாதிரியான பொருள்பட முடியாதானே அவரு. நான் நீங்க வந்து இருக்கீங்கன்னு தான் கலந்துக்கிறேன், ஆனா ஓட்டே கிடைக்காதுன்னு சொல்லி என்னப்பா பொசுக்கு இப்படி சொல்லிட்டேன்ற மாதிரியான மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் தகவல்லாம் அப்படி வருது.
அதாங்க சொல்றேன் டெய்லி.
ஆனா கடைசியில என்ன உருட்டுறாங்கன்னா, ஓட்டுக்காக அவர் இங்க வரல அப்படின்றத, நட்புக்காக வந்தாரு,
இல்லைங்க, அவர் நட்புக்காக வந்தார். முதலமைச்சர் அவ்வளோ ஒரு இது, டெய்லி டெய்லி அங்கங்கே போறாரோ அங்கெல்லாம் ஓட்டுக்காக தான் போறாரு. ஆனால் இங்கே ஓட்டுக்காக வரலன்ற மாதிரி பொருள்பட ரஜினி சொல்லிட்டாரு.
வரல, அப்படிதான் அதுவும் சொல்லப்படுது.
அதனால தான் சொல்கிறேன், ரஜினி வந்து ஏதாவது ஒன்று பேசி வைப்பார், அது ஏதாவது ஒரு இதாக மாறும். வார்த்தைக்குள்ள வார்த்தை வார்த்தை புரிக்கலாம். பிக் பாஸ் மாதிரி தான். பிக் பாஸ்ல நேற்று ஒருத்தர் கேட்டப்போ ஒரு அனுபவத்தை சொன்னார். நான் வந்து முன்னெல்லாம் பேசினேன்னா சாரிப்பா அப்படின்ட்டு அந்த இடத்த கடந்து போயிடுவேன், அதோட முடிஞ்சிடும். ஆனால் இங்கே எப்படி நீ சாரி சொல்லலாம், இந்த வார்த்தைக்கு இப்படி இருக்குன்னா அதுக்கு மேலும் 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 நான் எங்கேயும் தப்பிக்க முடியாது, அங்கேயே தான் நான் சுற்றி ஆகணும். அவர்கள் வேதம் மூலமாக இன்னும் 2 வார்த்தை விடுவேன், இன்னும் 2, இப்படியே தான் இதுன்னு. அந்த மாதிரி தான் ரஜினி பேச்சும் சரி, அமித்ஷா பேச்சும் சரி, மற்றவரோட பேச்சும் சரி, இந்த ஊடகங்கள் டீகோட் பண்ணுறது இருக்குதே, அது பயங்கரமான ஒரு விஷயம். அது ஒன்று, இது பயங்கரமான விஷயம்னு இப்போ நான் சொல்கிறேன். இந்த பயங்கரமானன்றது வந்து எப்படி வேணால் எடுத்துக்கலாம், அதுதான் விஷயம்.
எப்படி வேணா கருத்து பண்ணிக்கலாம். இப்போ இந்த எலெக்ஷன்ல ரஜினி அவர்களுடைய இந்த பேச்சு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இம்பாக்ட் எல்லாம் ஒன்றும் தரதுக்கான வாய்ப்பு.
ஏன் நீ போனால் நாளைக்கு ஜெயிலர் படத்துக்கு ஏதாவது பேசுவார், நாளைக்கு ஏதாவது பேசுவார், அதோட வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பார். அவர் இன்னும் கேட்டால், என்ன கேட்டால் ரஜினி முழுதுமாக திமுக எதிரி.
ம்
ஏன்னா அவர் வலதுசாரி சிந்தனையாளர். இந்த இவங்களுக்கு எதிராக கட்சியை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் வந்தார். அவர் நேரம் அவர் உடல்நிலை சரியில்லை, கொரோனா பல விஷயங்களை யோசிச்சாரு, வேணான்னு முடிவு பண்ணிட்டார். ரஜினியுடைய ரசிகர்கள் பெரும்பாலும் வலதுசாரி ஆதரவாளர்கள். அதனால் அதெல்லாம் அவர் பேசினாலே காண்டா வராங்க, கடுப்பாக வராங்க. கொண்டு போய் பேசினார்ல ஒரு இதில் மீட்டிங்கில், நல்லதாக தானே பேசினார். எல்லாரும் சீனியர் ஸ்டூடெண்ட்டுங்களாம், அவங்களெல்லாம் அடக்கிக்கிட்டு நீங்கள் நடக்கிறீங்கன்னா பெரிய வாத்தியார் நீங்கள் அப்படின்னாரு.
அது எவ்வளவு
உடனே அதை மறுநாள் எப்படி ஆக்குனாங்க. அதனால் இது இந்த டீ கோடுலலாம் வச்சுக்கிட்டுலாம் பேசாதீங்க, கடுப்பாகும் அதெல்லாம். இவங்க வந்து அவ்வளோ அளவுக்கு ஜேர்னலிசம் தாழ்ந்து போயிடுச்சு. எல்லாத்துலேயும் டீ கோட் டீ கோட் டீ கோடுன்னு. இல்லை எவனா ஒருத்தன் எடுத்துட்டா அதை எடுத்துகிட்டு 10 பேர் ஓடுறது, இதுதான் இன்னைக்கு நிலைமையா இருக்கு.
தங்கத்தமிழ்ச்செல்வன் காரை மறிச்சு ஒருத்தர் கோஷம் போட்டதுக்கு அவ்வளவு கோவப்பட்டு அடிக்கிற வரைக்கும் போயிட்டாரு. ஒரு எம்பி இந்த அளவுக்கு போலீஸ்காரர் சமாதானப்படுத்துறாரு, கூட இருந்து ஒரு சமாதானப்படுத்துறாரு.
அப்படிதான் சரி, அடிக்கலைல்ல.
காணொலிகள் அப்படியே பிரேக்கிங் நியூஸா வந்திருக்கு.
இதே வேற அதிமுக இல்லை வேற யாராவது பண்ணியிருந்தா என்ன ஆக்கியிருப்பாங்க. அது வெறும் ட்விட்டரில் ஷேர் பண்ணுறதோட கடந்து போகுது, அவ்வளோதான். இவர் மட்டுமா? அமைச்சர் என்ன பண்ணார்? சேகர் பாபு ராமேஸ்வரத்தில் அவன் பாரத் மாதாக்கு ஜெய சொல்லிட்டோம், ஏதாவது சொல்லிட்டோம், நீங்கள் கடந்து போக வேண்டியதானே, வாடா கிட்ட வாடான்னு சவுண்டு விட்டுன்னு இருக்காரு.
சுசீந்திரம்
அமைச்சர் தானே அவரு.
அதை விட ஒரு வார்த்தை கேட்டாரு, அதை விட ஒரு வார்த்தை கேட்டாரு, சாப்பிட்றது சோறு சாப்பிட்றியா இல்ல மாலை போட்டிருக்காரு
மாலை போடுறது விடுங்க, அமைச்சருங்க, அமைச்சர் புரோட்டோகால் ஒன்று இருக்குல்ல.
சார் அமைச்சர்.
நீங்கள் அந்த இடத்துல பண்ண, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அப்படியே போயிருந்தீங்கன்னா அது ஒரு மேட்ரா? அவன் 4 பேர் கத்து தான் செய்வான், நாளைக்கு இன்னும் 40 பேர் கத்துவான்ல.
இல்ல அது ஏன் கத்துனான்ற கேள்வி வருது இல்ல.
நீங்கள்
9:15 வரேன்னு சொல்லிட்டு 10 மணிக்கு வந்திருக்காரு.
அது விட்டுருங்க, இன்னைக்கு 4 பேர் கத்துறான், நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா அது கம்முன்னு அதோட போயிட்டு இருக்கோம்.
இந்த செய்தியே வந்திருக்காரு.
நீங்கள் இன்னைக்கு எவ்வளோ ஆட்டிடியூடு காட்டினா நாளைக்கு 40 பேர் கத்துவான். ஏய் கத்துனா இவர் கோவம் வருதுடா இவருக்குன்னு பண்ணுவானா இல்லையா?
கண்டிப்பா.
ரெண்டாவது என்ன பண்ணுறாரு, பின்னாடி வர ஒரு முன்னாள் அமைச்சர் ஒரு வார்த்தையை விடுறாரு, அது இன்னைக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு.
ம்
இதெல்லாம் தேவையான்ற. பாரத் மாதா கி ஜெயன்றது பிஜேபி எடுத்துக்கிட்ட ஒரு கோஷமாக இருந்தாலும் அது அந்த காலத்தில் சுதந்திர போராட்டத்தில் எல்லாரும் யூஸ் பண்ண வார்த்தை அது.
ம்
இன்னைக்கு இவர்கள் எடுத்ததுனால அது ஒரு பெரிய இது. அதே மாதிரி வந்தே மாதரன்றதும் அன்னைக்கு இந்தியாவை ஒருங்கிணைக்கிற ஒரு வார்த்தையாக இருந்தது. இன்னைக்கு அது இவர்கள் எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க வந்தே மாதரம். காங்கிரஸுக்கு தூக்கி போட்டாங்க பாரத் மாதா கி ஜெய, காங்கிரஸ் தூக்கி போட்டு
மற்ற மாநிலங்கள்ல இது பிரதிபலிக்கும்ல, இவங்க சொல்ற பதில் மற்ற மாநிலங்கள்ல நீ இப்படி அங்க சொன்னே அப்படின்னு வரும்ல.
வரும். அதுதான் சொல்கிறேன், சனாதனம் பற்றி நேற்று பேசினார்ல அமித்ஷா, இங்கே ஒருத்தர் பேசினாரு, சனாதனம் பற்றி சொன்னார்ல, அது என்னைக்கும் அழியாது. கோர்ட்டில் வழக்கு இருக்கு, கோர்ட்டில் ஏற்று நின்ட்டாரு அப்படி வந்துட்டான்றாங்க. கோர்ட்டில் போய் இவர் என்ன இது அஃபிடேவிட் தாக்கல் பண்ணான்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால இது வந்து ஒரு இதுவே இதுதான்.
மிக நன்றி சார், பல்வேறு தகவலுக்கு நன்றி. நீங்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.